ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Achchu Trends. இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு வைக்கலாங்க. நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி தான் வைக்க போகிறோம். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நம்ம போட போகிறதில்ல. இப்போ அரைச்சி வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டோம். அடுப்பு பற்ற வச்சு இப்போ அதில் வந்து நம்ம கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கலாங்க. மல்லி குழம்புக்கு தேவையான அளவு நானும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்திட்டேங்க. ஸ்டவ் சிம்மிலே வச்சு நம்ம இது வந்து வறுத்தரலாம். இதுலேயே நம்ம காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் போட்டுடலாங்க. நான் ஒரு 6 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இது லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட சுக்கு சேர்த்துக்கலாங்க. சுக்கு ஒரு பீஸ் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நல்லா நம்ம வந்து வாயு பிடிக்காது நம்மளுக்கு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பூண்டும் சுக்கும் சேர்த்து வச்சா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இது லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்தாச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம ஒரு தட்டில் நம்ம இது கொட்டிடலாம். இப்போ நம்ம வந்து இதுலேயே வந்து சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம், கடுகுங்க. கடுகும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் குழம்பு. நம்ம பூண்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே இதிலே பெருங்காய கட்டி இருந்தால் ஒரு சின்ன கட்டி ஒன்று போட்டுருங்க. இல்லைன்னா வந்து தூள் பெருங்காயம் இருந்தாலும் இதிலே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை சும்மா ஒரு கொத்தளவு இதிலே சேர்த்துக்கலாங்க.
ஒரு 4 பல் பூண்டு இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நம்ம போட்டு அதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் கடலப்பருப்புங்க, அது தனியாகவே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது பொன்னிறமாக வறுத்து நம்ம அரைக்கிறதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைக்கும்போது குழம்பு நல்லா கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலைப்பருப்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம பொட்டுக்கடலாம் வச்சு நம்ம வந்து அரைக்க போகிறது இல்லைங்க. அதனால் வந்து கடலைப்பருப்பு லேசாக நம்ம வறுத்துக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பு நல்லா ஒரு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்துருச்சுங்க, இன்னும் லைட்டாக செவந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து ரெண்டுமே நல்லா வறுத்துருச்சுங்க. இது ஒரு தட்டில் எடுத்து கொட்டிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம பாருங்கள் ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டோம். இப்போ வறுத்து அரைச்ச எல்லாமே நம்ம ஒன்றா எடுத்துருக்கோங்க. மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்கலாங்க. இதோடு வந்து ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தம் மட்டும், ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தம் மட்டும் வச்சு எல்லாமே சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு புளிங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இந்த அளவுக்கு வந்து புளி எடுத்து வச்சுருக்குறோம். இது நம்ம வந்து கரைச்சி வச்சிடலாங்க. வறுத்த மசாலாலாம் நம்ம ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பத்தையும் அதில் போட்டு இதை வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 வெந்தயம் போட்டுக்கலாங்க. இப்போ சாம்பார் வெங்காயம் பாருங்கள், ஒரு 100 கிராம் வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயம் நம்ம எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கோம், முழுசாக வச்சுருக்கோங்க. இப்போ இது சேர்த்துக்கலாம். இதோட இந்த பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 2-3 கட்டி பூண்டு வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதுலேயே சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம்.
பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி இதில் வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது தக்காளி 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளியும் இதோட கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம் மிக்சியில். இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்து நம்ம இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரைச்ச மசாலா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்த புளியும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு வேண்டிய அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஜார் நல்லா கழுவி அந்த தண்ணி ஊற்றினாவே போதுங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, புளி கிளி எல்லாமே ஊற்றியாச்சுங்க. இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு, பூண்டு குழம்பு. பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு குழம்பு. நம்ம காய்ச்சல் வந்தவங்க கூட சரி வாய் ஒரு மாதிரியாக இருக்கும், நம்ம அதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பாட்டம் இருக்குங்க. இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது அடிக்கடி வந்து நம்ம செஞ்சு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது உடம்பு எல்லாத்துக்கும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும், நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டான்னு பார்க்கலாங்க. இப்போ தட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. பூண்டு சுக்கு குழம்புங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்பு வலி கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிச்சா போதுங்க. இதோட நம்ம இதுக்கு வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வெல்லம் போட்டுக்கலாங்க. நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து இதில் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. கை கால் வலி, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நான் காய்ச்சல் வந்தால் கூட இந்த குழம்பு வந்து சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்காதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு சுக்கு குழம்புங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கோம். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிச்சதுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வெந்துருச்சுங்க. இது மேலே வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் தாங்க இது. ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேங்க. இதோட ஒரு அப்பளம், முட்டை இந்த மாதிரி வந்து எது சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.